நம்ம ஒரு ஈறிலா கடத்தியை வந்து ஒய் ஒய் டேஷ்னு எடுத்திருக்கோம். இதில் வந்து சிறு பகுதி வந்து ஏபி, இது வந்து டிஎல் நீளமுள்ள பகுதி. இது வந்து ஏசிங்கிற ஒரு செங்குத்து கோடு வரைகிறோம். அதாவது பிபியும் ஏபி இணைக்கக்கூடிய கோட்டுக்கு செங்குத்து கோடு ஏசி வரைஞ்சிருக்கோம். அப்போ ஏசி வந்து இப்போ ரெண்டு செங்கோண முக்கோணம் கிடைக்குது. இந்த சிறிய செங்கோண முக்கோணம் ஒன்று, இன்னொன்று வந்து என்னென்னா உங்களுக்கு D5 கோணங்கிறது இந்த ஏசிக்கு, அதே மாதிரி ஏபி இந்த கோணத்துக்கும், அது ஏபிபிக்கும் ஏசிபிக்கும் பொதுவாக உள்ளது D5. ஆனால் இந்த ஏபிசியில் பியில் உள்ள ஏற்படுத்தக்கூடிய கோணம் வந்து அது கோணம் ஏபிசி வந்து எனக்கு தீட்டா டிஎன் நீளம் உள்ள பகுதியில். இதை வந்து முதல்ல நம்ம ஏசி கண்டுபிடிக்க போகிறோம். முதல்ல இந்த ஏசியை கண்டுபிடிக்கணும், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து என்னென்னா இந்த D5 இந்த ஆங்கிள் கண்டுபிடிக்கணும். முதல்ல ஏசி கண்டுபிடிக்கிறது இந்த உங்களுக்கு வந்து உங்களுக்கு sine theta equal AC by AB இருக்கும். Sine theta equal AC by AB. அப்போ ஏசி ஈக்குவல் என்னது? AB sine theta. ஏபிங்கிறது தான் உங்களுக்கு டிஎல், ஓகேவா? நம்ம இந்த ஏசியை டிஎல் சைன் தீட்டா எழுதலாம். இங்கே கோணம் ஏபிபி கோணம் ஏபிசி ரெண்டுமே D5 தான், அது வந்து பார்த்தாலும் தெரியும். இப்போ முக்கோணம் ஏபிசி இருக்குது பாருங்கள். முக்கோணம் ஏபிசியில் வந்து சைன் D5 கண்டுபிடிக்கிறோம். சைன் D5 என்னது? எதிர்பக்கம் பை கர்ணம். இது வந்து கர்ணமாக இருக்கும், இது வந்து எதிர்பக்கம். இப்போ AC by AP equal to AC by ஏபிங்கிற என்ன நினச்சிட்டு இருக்கோம்? ஆர்னு இருக்கும். அப்போ AC equal to R sine D5 வரும். இதுலேயும் சைன் D5 வந்து சிறிய கோணங்களுக்கு என்னது? D5. அப்போது சைன் D5 பதிலாக D5 போடுங்க, ஆர் D5. அதான் AC equal to R D5 வந்துடும். இப்போ ஏற்கனவே ஏசி ஈக்குவல் என்னது? ஏபி சைன் தீட்டா. அதுக்கு வர AB DL sine AC equal D sine theta, அதான் இங்கே போட்டிருக்கோம். அதே சமயம் இங்கே என்னது? AC equal to R D5. இப்போ ஏசிங்கிறது டிஎல் சைன் தீட்டாவாக இருக்குது, ஆர் D5 இருக்குது. அப்போது சமன்பாடு ஒன்றில் டிஎல் சைன் தீட்டா என்ன போடலாம்? அந்த ஆர் D5 போடலாமா? இப்போ சமன்பாடு உள்ள ஆர் D5 பதிட்டமாக இருக்குது. டிஎல் சைன் தீட்டா போடலாம். Mu naught I by 4 pi r square into R d phi n cap. அப்போ இந்த ஆர் ஸ்கொயரில் ஒரு ஆர் அடிச்சிடலாம். இப்போ கீழே ஆர் மட்டும் தான் இருக்குது. அப்போது வர்றது என்னது? Mu naught by 4 pi I d phi r n cap. இப்போ இந்த ஆரை கண்டுபிடிக்கணும். ஆரை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த முக்கோணம் ஏஓபி எடுக்கிறோம். இதில் கர்ணம் இருக்குது, அடுத்த பக்கம் இருக்குது. அப்போ என்ன காஸ் ஃபை கண்டுபிடிக்கணும். இப்போ cos phi equal to A by R. காரணம் இது அடுத்த பக்கம் ஏ, கர்ணம் வந்து R by A by R. அப்போ இதுலேருந்து cos phi equal to A by ஆர்னா R equal என்னது? ஏ பை காஸ் ஃபைன்னு வந்துடும். அதுதான் இங்கே இருக்குது. அப்போ இதை இங்கே யாருக்கு பயன்படுத்தும் போது காசு மேலே வந்துடும். இப்போ mu naught I by 4 pi cos phi d phi. ஒய்விட அசல் புள்ளி இந்த புள்ளியில் ஏற்படும் காந்தப்புலம் பார்க்கும்போது இன்டெகிரல்ஸ் பண்ணுறோம். இந்த பக்கம் துவைக்கல் எடுக்கிறோம். அப்போ இன்டெகிரல் காஸ் ஃபை வந்து எனக்கு சைன் ஃபை வரும்.
சரியா? இங்கே வந்து என்ன உங்களுக்கு வந்து மேலே ஃபைவ் டூ, கீழே வந்து என்னது மைனஸ் ஃபைவ் ஒன். ஏன்னா வந்து இங்கே கீழே இருக்குது. ஓகேவா? இந்த கோணம் வந்து மைனஸ் ஃபைவ் ஒன், இங்கே மைனஸ் விடுபட்டுருக்கு, அதான் வர இல்லை. அப்போ sine phi of phi two lower minus phi one வருது. அப்போ அது sine phi one, sine of minus theta வந்து மைனஸ் சைன் தீட்டா. அப்போ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். இப்போ ப்ளஸ் சைன் ஃபைவ் டூ. இதே ஈரான் இல்லைனா ஃபைவ் ஒன் ஃபைவ் டூ வந்து 90 டிகிரி இருக்கும். அப்போ சைன் 90, இங்கே ஒரு 90, இங்கே ஒரு 90னா சைன் 90 வந்து ஒன்று. இப்போ ஒன் ப்ளஸ் ஒன் டூ ஆயிரும். அதான் இங்கே டூ போட்டிருக்கோம். அப்போ இந்த இதையும் இந்த ஃபோரையும் டூ அடிச்சோன்னா இங்கே டூ வந்துடும். Mu naught by I by four two pi A into n கேப்னு வந்துடும். இதை வந்து நிகர காந்தப்புல செறிவு அந்த புள்ளி பியில். இது ஒரு மிக முக்கியமான 5 மதிப்பு வேணால் அதுக்கான மதிப்பெண் மிக நம்ம கொடுத்துருக்கோம். அதில் படங்கள் அதே மாதிரி உங்களுக்கு ஈஸியானதை செலக்ட் பண்ணி கூட என்ன பண்ணலாம், 5 மதிப்பு வாங்கினா கூட ஒரு 3 மார்க் அதை வாங்கலாம்.